Tamil horoscope T V நேயர்களுக்கு என்னோட வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். துலாம் ராசிக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருட பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி கிரக நிலைகளை பார்த்துட்டு வந்துடலாம். இரண்டாவது வீட்டில் சுக்கிரன் குரு, மூன்றாவது வீட்டில் சூரியன் புதன் சனி, நான்காவது வீட்டில் கேது, பத்தாவது வீட்டில் ராகு, ஆறாவது வீட்டில் செவ்வாய். இப்படி கிரக நிலைகள் இருக்கு. உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் ராசியிலேயே சந்திரனோட சேர்ந்து இருக்கிறதுனால இந்த வருட தொடக்கம் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இரண்டாம் வீட்டில் இருக்க குரு பகவான் காரணமாக தனவரவு சிறப்பாக இருக்கும். வேலையில இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற நல்ல விஷயங்கள் கிடைக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதாவது குழந்தை பிறப்பு, திருமணம் போன்ற சுப காரியங்கள் இந்த வருடம் கண்டிப்பாக நடைபெறும். குரு பகவான் இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்னைக்கு தனுசு ராசிக்கு பயிற்சி அடைகிறாரு. மீண்டும் வக்ர நிலையில இருபத்தி நான்கு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்னைக்கு மீண்டும் விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி வந்துடுறாரு. அப்படிங்கும்போது இரண்டாம் வீட்லேயே குரு பகவான் தொடர்ந்து இருப்பாரு. நவம்பர் ஐந்தாம் தேதிக்கு தான் முறையா வந்து தனுசு ராசிக்கு, அதாவது உங்களோட மூன்றாவது வீட்டுக்கு பயிற்சி அடைகிறாரு. அப்படிங்கும்போது உங்களுக்கு பல நல்ல விஷயங்கள் கண்டிப்பா கிடைக்கும். இந்த குரு பயிற்சி வருட இறுதியில வர குரு பயிற்சி உங்களுக்கு நல்ல விஷயங்கள் கண்டிப்பா கொடுக்கும். நான்காம் வீட்டில் இருக்கிற கேது பகவான் காரணமாகவும் பத்தாவது வீட்டில் இருக்கிற ராகு பகவான் காரணமும் பல நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். வெளிநாடு வேலை, வெளிநாட்டு நிறுவனங்கள்ல வேலை போன்ற நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். சினிமா துறையில இருக்கிறவங்களுக்கும் பல நல்ல விஷயங்கள் இந்த வருஷம் காத்துக்கிட்டு இருக்கு. ஆறாவது வீட்டில் இருக்கிற செவ்வாய் காரணமாக உங்களோட வேலையில ஒரு வித பதட்டம் இருந்துகிட்டே இருக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் சிறப்பாக அமையும். கொஞ்சம் உடலை வருத்தி செய்யக்கூடிய வேலைகள் தான் கிடைக்கும். பொதுவாக இந்த வருஷம் உங்களோட உடல் உழைப்பு அப்படிங்கிற விஷயங்கள் வந்து நல்லாவே இருக்கும். ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு வாழ்க்கையில முன்னேறது ரொம்ப நல்லது. இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வருடம் பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி கிடையாது. தொடர்ந்து சனி பகவான் வந்து உங்களுக்கு மூன்றாவது வீட்டில், அதாவது தனுசு ராசியிலே தான் இருப்பார். மூன்றாவது வீட்டில் இருக்கிற சனி பகவான் காரணமாக எடுத்துக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில தொடர்ந்து முயற்சி செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை தான் உருவாகும். சிலருக்கு அலைச்சல் அதிகமாக இருக்கும். பலருக்கு வந்து ஒரு முயற்சி செய்தால் மட்டுமே வாழ்க்கையில முன்னேறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அதாவது கடந்த வருடங்களை காட்டிலும் இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வருஷம் ஆரம்பம் அப்படிங்கிறது ஓரளவு நன் நன்மையாகவும், பிற்பகுதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா சற்று சுமாராகவும் இருக்கக்கூடிய ஒரு வருஷமா இருக்கும். அது ஒரு சாதாரண வருஷமா தான் இருக்கும். ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வருஷம் வந்து நடைபெறது கஷ்டம். ஆனா வந்து முயற்சி செய்தீங்கன்னா கண்டிப்பா முன்னேற்றம் உண்டு. அக வாழ்க்கை அப்படின்னு சொல்லப்படுற பர்சனல் லைஃப் வந்து உங்களுக்கு இந்த வருஷம் கண்டிப்பா நல்லா இருக்கும். மூன்றாவது வீட்டை பல கிரகங்கள் தொடர்பு கொள்றதுனால முயற்சி அப்படின்னு செய்யறது மூலியமா தான் வாழ்க்கையில பல முன்னேற்றம் ஏற்படும்னு சொல்லியிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வருஷம் என்ன வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யறது ரொம்ப நல்ல பலன்களை தரும். இல்லாமல் நரசிம்ம மூர்த்தியை வழிபாடு செய்யறது ரொம்ப நல்ல பலன்களை தரும்.
சனி பகவானோட தாக்கத்திலிருந்து உங்களோட வாழ்க்கையில நீங்க முன்னேற்றம் அடையறதுக்காக திருக்கொள்ளிக்காடு சென்று வழிபட்டு வர்றது ரொம்ப நல்ல பலன்களை தரும். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்திருந்த அனைவருக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இது போன்ற ராசி பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? அப்போ இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. தமிழ் ஹாரோஸ்கோப் டிவியை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இதை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களையும் இந்த வீடியோவில் நீங்க தெரிவிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.